சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலில் இந்திய படகு மோதி உயிரிழந்த கடற்படை வீரர் பிரியந்த ரத்நாயக்கவின் பூத உடல் இப்பாகமோவில் உள்ள இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. கடற்படையின் விசேட படகுகள் அணியின் உறுப்பினராக கடமையாற்றி வந்த நாற்பத்தோரு வயதான இந்த கடற்படை வீரர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். குருநாகல் இப்பாகமோ பகுதியைச் சேர்ந்த இவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கடற்படையில் இணைந்துள்ளதுடன் சுழியோடிகள் பிரிவில் திறமையை வெளிப்படுத்திய வீரராவார். வடமாகாணத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளும் கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குருநாகல் இப்பாகமோ பகுதிக்கு சென்றிருந்தனர்.
இந்திய இழுவை படகின் மிலேச்சத்தனமான ஒரு செயலினால் அவர் எமது மக்களுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை நீத்திருக்கின்றார். அவர் செய்த தியாகச் செயலை வடபகுதி வடமாகாண கடல் தொழில் மக்கள் என்றும் மறக்க முடியாதொரு நிலையிலே இருக்கின்றோம். இந்த அவருடைய குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் கேட்டு அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்து நிற்கின்றோம்.
இந்த இலங்கையில் நாங்கள் இழப்பது பெரும் கவலைக்குரிய விஷயம். ஆனால் இதை இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் உண்மையாவே இதை கவனத்தில் எடுத்து கௌரவ ஜனாதிபதி அவர்களும் எங்களோட கௌரவ கடத்தொழில் அமைச்சரும் அதுக்குரிய அதிகாரிகளுடன் கதைத்து இந்தியா தமிழ்நாட்டு ஆக்களோடையும் கதைத்து பொக்கல் கொடி என்று சொல்கிறார்கள். உண்மையாக அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமில்லை. எங்களின் கொடிகளை அழித்துவிட்டு அவர்கள் நல்லா இருக்க பார்க்கிறார்கள்.
கடற்படை வீரருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று அவரது இல்லத்துக்கு சென்றிருந்தார்.
கடற்படையினுடைய உத்தியோகத்தர் ரத்நாயக்க அவர்களுடைய இறப்பு, இறப்பு என்பதை விட அது ஒரு வகையான கொலை என்று தான் நாங்கள் சொல்லலாம். அது எங்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. அதை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இன்று மாவட்டத்தினுடைய யாழ் மாவட்டத்தினுடைய கடற்தொழிலாளர்களோடு இணைந்து நான் எங்களுடைய அஞ்சல் அஞ்சலியை செலுத்த இங்கு வந்திருக்கின்றேன். அதே போல் நேற்றைக்கு விசேட அமைச்சரவையில் கூட ஜனாதிபதி அவர்களோடு இது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றேன். அவர் தன்னுடைய அஞ்சலியையும் செலுத்துமாறு கேட்டிருக்கின்றார். ஆனபடினால் நாங்கள் விரைவாக இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்வதற்காக இரண்டு நாடுகளும் விரைவான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இதுக்கு முடிவு காண வேண்டும்.
இதேவேளை உயிரிழந்த கடற்படை வீரரின் பூதவுடல் கடற்படை மரியாதையுடன் இப்பாகமுவ பொது மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்திய மீன்பிடி படகு மோதி கடற்படை வீரர் உயிரிழந்த சம்பவத்தை கொலை என்ற ரீதியில் விசாரணை செய்து வருவதாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா நேற்று தெரிவித்திருந்தார். உயிரிழந்த கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக யாழ்ப்பாணம் மாதகல் வலி தென்மேற்கு கூட்டுறவு சங்கத்தின் அலுவலகத்தில் அஞ்சலி பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பில் அகில இலங்கை பொது மீனவர் சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் ரத்னகமகே இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ඉන්දියානු ධීවර යාත්‍රා ඇවිල්ලා අපේ ධීවරයට පහර
இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்கின்றன. படகுகளை அழிக்கின்றனர். கடல் வளத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்றனர். இங்கு இரண்டு வகையான பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பதை அரசாங்கத்திற்கு கூறிக்கொள்கின்றேன். பொருளாதார ரீதியிலான இழப்பீடு, இரண்டாவது சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பு. இதன் காரணமாக பத்து வருடத்திற்கு பத்தாயிரம் மில்லியனுக்கு அதிக தொகை பொருளாதார ரீதியில் இழப்பு ஏற்படுகின்றது. சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் மதிப்பிட முடியாது. நீங்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் என்ன என்று அதிகாரிகளிடம் வினவுகின்றேன். இந்திய படகுகள் வருகின்ற போது இலங்கை கடற்படையினர் எமது பகுதியை பாதுகாப்பதற்காகவே சென்றிருந்தனர். பாதுகாப்பிற்காக சென்ற கடற்படை வீரர் மீது இந்திய மீனவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதன் காரணமாக ஒரு கடற்படை வீரர் உயிரிழந்துள்ளார். அவர் தொடர்பில் அரசாங்கம் எவ்வித அறிவித்தல்களும் விடுக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க தொங்கு பாலத்தினை கடந்ததாக கூறினாலும் வடக்கு மீனவர்களை தொங்கு பாலத்திலிருந்து மீட்கவில்லை. இது மிகவும் மோசமான நிலைமை. இலங்கையின் இறையாண்மைக்கு பிரச்சினை ஏற்படுத்தும் விடயமாகும்.
මේක රාජ්‍යතාන්ත්‍රික හැර වෙන ක්‍රමයක් නෑ විසඳන්න.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த இருநூற்று பதினான்கு இந்திய மீனவர்கள் இருபத்தி எட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.